கடலிலே உரல் உருளுது, பிறழுது, தத்தளிக்குது, தாளம் போல். இதுல அந்த லா எங்க வரணும், லா எங்க வரணும், இழு எங்க வரணும், வாழைப்பழத்துல இத இது இந்த பிராக்டிஸ் பண்ண பண்ண உன்னுடைய உச்சரிப்பு கிளியர், கிறிஸ்டல் கிளியரா இருக்குன்றதுக்காக தான் இந்த டங் ட்விஸ்டர்ஸ். சரியா? என் பேர் இவாஞ்சலின் பிரிசில்லா. நான் வந்து இந்த ஏற்காடு அப்படின்ற மலை பிரதேசத்துல தான் நான் பிறந்தேன். இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடி நான் இங்க படித்தேன். இதே இதுதான் வந்து என்னுடைய பிறப்பிடமா இருந்தது. இங்கே தான் நான் ஸ்கூலிங் எல்லாம் முடிச்சதெல்லாம் இங்கே தான். ஆனால் அதுக்கப்புறம் ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இந்த மலைவாழ் குழந்தைங்களுக்காக நான் வந்து இவங்களுக்கு ஏதாவது நம்ம சர்வீஸ் பண்ணலாம், நல்லா இருக்குமே. ஏன்னா இந்த குழந்தைங்களுக்கு வெளி உலகமே என்னன்னே தெரியாது. என்ன படிக்கணும், நம்ம என்ன குரூப் எடுக்கணும், எது படித்தா என்ன லெவலுக்கு போக முடியும், அதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் தெரியாது. ஆனால் அந்த அங்கே நான் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல நான் வந்து ஒரு ஃபோர்டீன் இயர்ஸாக நான் இருந்தேன். அங்கே வந்து அந்த குழந்தைங்கள கெரியர் கைடன்ஸு என்ன தேவையோ அது எல்லாமே எனக்கு தெரிஞ்சவங்களை வச்சு நான் நிறைய பண்ணியிருக்கேன். போதும், சிட்டியில் நிறைய டீச்சர்ஸ் கைட் பண்ணக்கு இருக்காங்க. நான் ஏன் இந்த இந்த ஸ்கூலை நான் சூஸ் பண்ணேன் அப்படின்னா, இந்த ஸ்கூலில் வந்து என் அம்மா வந்து முப்பது வருஷமா இருந்து ரிட்டையர்ட் ஆன ஒரு ஸ்கூல். அந்த சென்டிமெண்ட்ல தான் சரி இந்த ஸ்கூல்ல ஒரு வேகன்சி இருக்கு, நம்ம எப்படியாவது இங்க வந்துடலாம். நான் படிச்சதெல்லாம் தமிழ் மீடியம் தான். நான் கத்துக்கிட்ட விஷயத்த என்னோட குழந்தைங்க அதே லெவல்ல அவங்க படிச்சு முன்னேறி என்னை வந்து கடைசி வரைக்கும் காலம் ஃபுல்லா மறக்க கூடாதுன்றதுக்காக தான் இதை வந்து நான் இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். நான் படிக்கும்போது இங்கிலீஷை எங்கேருந்து கத்துக்கிட்டேன்னா என் அப்பா கிட்ட இருந்து தான் நான் கத்துக்கிட்டேன். ஏன்னா அவர் பிரிட்டிஷர்ஸ் கிட்ட நிறைய வேலை பார்த்தார், நிறைய வருஷங்கள் வேலை பார்த்தாரு. அவர் பேசுறது வந்து நான் வியப்பா பார்த்திருக்கேன், இவர் எனக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன சின்ன வார்த்தைகளை தான் என்னால் அவர்கிட்ட இருந்து கத்துக்க முடிஞ்சது. ஆனா நான் நிறைய ரெப்பிடெக்ஸ்னு ஒரு புக்கு முதல் முதல்ல நான் கத்துக்கிட்ட ஒரு உம் விஷயம் எது அப்படின்னா விவேகானந்தா கல்வி நிலையம் அப்படி இப்போ வரைக்கும் இருக்குது. அதுலதான் நான் வந்து இங்கிலீஷை கத்துக்கிட்டேன். நான் கத்துக்கிட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ண ஆளே எங்க அப்பா தான். ரெகுலரா என்ன பண்ணுவேன், அப்பா கிட்ட பேசி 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 அதை என்னோட என்னோட கிளாஸ்ல போய் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் நான் வந்து டெய்லி ஒரு வார்த்தை, நான் ஒரு சென்டென்ஸ், அவ ஒரு சென்டென்ஸ், நான் சொன்னதை அதை வந்து நான் என்ன பண்ணுவேன், அவகிட்ட சொல்லி நாங்கள் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நான் செவன் சென்டென்சஸ், அவ செவன் சென்டென்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இப்படிதான் நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அப்போ எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு எந்த ஆசிரியர்களும் இல்லை. அந்த மாதிரி சூழல்ல வளர்ந்த எனக்கு இப்போ இந்த குழந்தைங்க வந்து நான் தான் பெருசு, நான் தான் உனக்கு எல்லாம் சொல்லிக் கொடுப்பேன் அப்படி இருந்தா அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடக்கூடாதே அப்படின்றதுக்காக தான் அவங்கள வந்து அங்கே ஹைலைட் பண்ணிட்டு நான் வந்து அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்தினேன்.
மிஸ் வந்து தமிழ்ல சொல்லுவாங்க, அது இங்கிலீஷ்ல சொல்லிட்டு நாங்கள் வந்து அதை வந்து மெமரி பண்ணிப்போம். அதுக்கப்புறம் வீடியோ பண்ணுவோம். கண்டென்ட் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவோம், அதுக்கேற்ற மாதிரி மிஸ் வந்து வீடியோ சொல்லுவாங்க. எங்களுக்கு வந்து பிடிச்சி தான் பண்ணுறோம். ஏன்னா மிஸ் வந்து எங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அதனால இங்கிலீஷில் மேலே ஒரு ஆர்வமாக வந்து நாங்கள் வந்து இங்கிலீஷ் வந்து எங்களுக்கு பிடிச்சி தான் நாங்கள் பண்ணுறோம்.
இப்போ வீடியோஸ் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்றேன் அப்படின்னா, இப்போ திடீர்னு மழை பெய்யும். மழை பெய்யும் போது குழந்தைங்க வந்து அப்பதான் கேட்பாங்க, மிஸ் தூரிட்டு இருக்கு, தூறலுக்கு என்ன மிஸ், கல்லு மழை இதுக்கு என்ன மிஸ், மிஸ் இந்த மாதிரி மழை பெய் மாதிரி பெய்யுது இதுக்கு என்ன மிஸ், இப்படி இந்த மாதிரி அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு வீடியோஸும் எடுப்போம்.
Miss, Miss, did you have lunch, Miss?
Yes, I had lunch.
What I had, Miss?
I had noon meals. What about you?
Yes, I had rice and sambar.
Rice and sambar. Very good, very good, very good. சாப்பாடுனா சாப்பாடு டைம்ல கொஞ்சமாக சாப்பிட்டேன், நிறையா சாப்பிட்டேன், இதுதான் சாப்பிட்டேன், நான் இன்னும் சாப்பிடல, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், இப்படி எல்லா விஷயத்தையும் அந்தந்த வாழ்வியல் சூழலோட அவங்கள வந்து தொடர்பு படுத்தி அதை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தேன். ஸ்கூல் முடிச்சோடனே எல்லா குழந்தைங்களும் உடனே
ஸ்கூல் தானே பஸ் வரதுக்கு முன்னாடி இருபது நிமிஷம்
அப்படி அப்படியே வந்துரு.
வீடியோ ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து பஸ்ஸு வர்றதுக்கு முன்னாடி, ஏன்னா இருபது நிமிஷம் இருக்கும்ல, அந்த டைமில் நாங்கள் வீடியோ பண்ணுவோம். எல்லாம் சேர்ந்து ஒட்டுக்கா ஒன்றா சேர்ந்து பண்ணுவோம்.
பஸ் எப்போ வரும்,
பஸ் பஸ் வந்து நாலரைக்கு வரும். நாங்கள் வந்து நா நாலு பத்துக்கு முடியும்.
ஸ்கூல் எப்போ முடியும்?
நாங்கள் வந்து அதை ஒரு பத்து நிமிஷத்துல நாங்கள் எல்லா வீடியோவும் எடுத்து முடிச்சிடுவோம்.
ஐயோ என் செல்லம் எவ்வளோ அழகா சொல்ல. ரொம்ப அழகான ஒரு கேள்வி. இந்த மலைவாழ் குழந்தைங்களுக்கு தமிழக அரசு என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்கு, கொடுத்துருக்கு, எவ்வளோ சிறப்பு திட்டங்கள் வந்து எஸ்டிக்கு வந்து நிறைய திட்டங்கள் இருக்கு. இது யாருக்குமே தெரியல. நானும் வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சு சொல்றேன். உயர்கல்விக்கு தமிழக அரசு நிறைய திட்டங்கள் வச்சிருக்காங்க. அதை நீங்க வந்து அப்ரோச் பண்ணி பார்த்தாலே நீங்க வேற லெவல்ல போயிடுவீங்கன்னு சொல்றேன். பட் அந்த அளவுக்கு வந்து ஒண்ணு இங்க பஸ்ஸு பஸ்ஸு பிரச்சனை. இந்த பஸ்ஸு பிரச்சனை ஏன்னா அங்கிருந்து வர்றது, அந்த இடத்துக்கு டெஸ்டினேஷன் போய் சேர்றது, இதுக்கு அவங்க நிறைய கஷ்டப்பட்டு என்ன பண்றாங்க, டென்த்து முடிச்சோன்னா டுவெல்த்துக்கு பக்கத்துல ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு அங்க அதை முடிச்சிடுறாங்க. டுவெல்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காலேஜ் சேர்றதுக்கு தான் அங்கதான் ஒரு சின்ன இடைவெளி இடைவெளி இருக்கு. காலேஜுக்கு வந்து இங்க இங்க காலேஜ் எதுவுமே இல்லை, இங்கிருந்து அவங்க சேலம் தான் போனோம். அங்கதான் வந்து காலேஜ் இருக்கிறதுனால நிறைய பேர் அந்த இடத்துல இடைநிற்றல் நிறைய நடக்குது. ஆனா இதுலயுமே வந்து ஆஹ் அத்தி பூத்தார் போல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச என்னோட ஃப்ரெண்டோட பையன் அவன் வந்து ஐஐஎம் டெல்லியில வந்து செலக்ட் ஆனான். எனக்கு வந்து அது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அவங்ககிட்ட இருந்து. Because அவங்க கிட்ட இருந்து தான் என் பொண்ணுக்கு நான் வந்து என்னென்ன படிக்கணும், என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் எல்லாம். இப்போ வந்து ஏஐ நிறைய வந்துருச்சுல்ல, இப்போ ஏஐ இல்லாத, இன்க்ளூட் இல்லாத எந்தெந்த கோர்சஸ் எல்லாம் இப்போ வந்து இந்த படிச்சா பின்னாடி ஃபியூச்சருக்கு யூஸ் ஆகுன்ற நிறைய விஷயங்கள் அந்த பையன் இங்க தமிழ் மீடியத்துல படிச்ச ஒரு பையன் இன்னைக்கு ஐஐஎம் டெல்லியில அவன் ஒரு எக்ஸிக்யூட்டிவ், ஒரு சீஃப் எக்ஸிக்யூட்டிவா வேலை செய்யறான்றது பெரிய விஷயம். அந்த மாதிரி நிறைய பேர் தேடல் மூலமா நிறைய பேர் போறாங்க. மற்றபடி எனக்கு எதுவுமே தெரியாதுன்றவங்க இன்னும் நிறைய பேர் இந்த மலையிலேயே இன்னும் சுத்திட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த அந்த கற்றல் அறிவை வந்து ஆஹ் விரிவுபடுத்துறதுல விரிவுபடுத்துறதுல ஒரு இது இருக்கு, அது என்ன சொல்றது, சின்ன ஒரு கேப் இருக்கு. ஸோ அதுதான் இங்க ஒரு பெரிய டிராபேக்னு சொல்ல முடியும். மற்றபடி படிக்கிறாங்க. ஆ நீ சொல்டா. You tell me, what is one of the longest word in English?
Anti-disestablishmentarianism.
Tarianism.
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 ஆ மணி சொல்லு.
Anti-disestablishmentarianism.
How many letters it has?
It has twenty-eight letters.
இங்கிலீஷ்லயுமே என்னோட சிலபஸை வந்து சீக்கிரமா கவர் பண்ணிடுவேன். ஏன்னா சிலபஸ் கவர் பண்றது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க வந்து எக்ஸாம் எழுதணும். அது இல்லாம என்னோட ஃப்ரீ டைம்ல இந்த நிறைய ஃப்ரீ கிளாஸஸ்லாம் வரும் பாரு, அந்த சமயத்துலலாம் போய் ஒவ்வொரு கிளாஸ்லயும் போய் நான் என்ன செய்வேன், ஸ்போக்கன் இங்கிலீஷ்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிளாஸ்லயும் எழுதி போட்டுருவேன். அவன் உள்ள நான் உள்ள வரும்போதே அவங்க மேல இருந்து miss did you have you breakfast அப்படின்னு கேட்குற அளவுக்கு. ஏன்னா மோஸ்ட்லி எனக்கு அது தெரியாம இருந்துச்சு. நான் படிக்கும்போது செவன்த் ஸ்டாண்டர்ட் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எனக்கு டைம் என்னன்னு தெரியணும். எனக்கு அப்போ நான் தமிழ் மீடியம்ல எனக்கு தெரியாது. அப்போ எனக்கு ஆப்போசிட்ல ஒரு ஆங்கிலோ இண்டியன் ஃபேமிலி இருந்தாங்க. அவங்க கிட்ட போய் அவங்க சமைச்சிட்டு இருந்தாங்க. அவங்க ஜன்னல்ல குடத்தை போட்டு கீழே குடத்தை போட்டு மேல ஏறி நின்று அங்கிள் how many time அப்படின்னு கேட்டேன். அவர் பயங்கரமா சிரிச்சாரு. அது ஏன்னா மணி எத்தனை அப்படின்றதுக்கு ஹவு மெனினா எத்தனை தானே இப்படி அதை அங்க கரெக்ட் பண்ணாரு. வாட்ஸ் the time now அப்படின்னு கேட்கணும்னு. அது எனக்கு அசிங்கமா அப்ப தெரியல. ஆனா அதுக்கப்புறம் I develop my English through many teaching learning methods, sorry learning methods. அது அதுதான் அப்படிதான் சொல்ல முடியும். அதனால என் குழந்தைங்க கஷ்டப்படக்கூடாது, அவங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை வரக்கூடாது அப்படின்றதுக்காக apart from my syllabus I am doing this for the welfare of children. நான் உள்ள வரும்போது அவங்களுக்கு அந்த நான் சொன்னல இஷ்ஷுக்கும் சோஷியல் இதை யாருமே கரெக்டாக சொல்ல மாட்டாங்க. இங்கிலீஷ் அந்த இஷ்ஷு சொல்ல மாட்டாங்க. அப்படிதான் இருந்தது. இதுக்காக நான் வந்து எனக்கு முன்னாடி இந்த டீச்சர்ஸையோ மற்றவங்களையோ குறை சொல்றதுக்கு இல்லை. நம்ம அந்த அளவுக்கு இண்டிவிஜுவல் கேர் கொடுத்து ஒரு ஒருத்தருடைய லிப் மூமெண்ட்டை எப்படி அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒன்னொன்னா பார்த்து நான் பண்ணதுனால இப்போ நிறைய குழந்தைங்க ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஆறாம் கிளாஸ்ல போனா எனக்கு யாரை எஃப் எஸ்ஸை வந்து எஃப்ஆ சொல்றாங்க, எஃப்ஐ வந்து எஸ்ஸா சொல்றாங்கன்னு தெரியும். ஸோ அப்படி ஒன்று ஒன்றையும் பல்ல கடிச்சு காற்றை வெளியே விட்டு இப்படிலாம் சொல்லணும் அப்படின்லாம் ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்து இன்னைக்கு வந்து I can see a lot of changes in them. இது நான் வந்து உண்மையாக எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஃபேஸ்புக்கில் வந்து யாரெல்லாம் இங்கிலீஷ்ல பேசுறதுக்கு திணறல் இருக்கோ அவங்க எல்லாரும் நீங்க இந்த மாதிரி நான் ஒரு சேனல் நான் ஒன்று ஆரம்பிக்கிறேன், அப்போ நீங்க வந்து இதை என்னை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கில் தான் நான் போட்டிருந்தேன். முக்கியமாக ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், அப்புறம் வந்து இந்த யாரெல்லாம் learn simple beginners students, college students, இந்த மாதிரி இவங்கெல்லாம் பள்ளி மாணவர்கள் இவங்கெல்லாம். இது வந்து ஆரம்பத்தில் ஒரு ஒன் இயர்லேயே வந்து நிறைய நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பேசிக்ல இருந்து நான் போனதுனால இவங்களுக்கு மட்டும் இல்லாம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லாம சொசைட்டிக்கும் நான் I just want to help them. அதனால என்ன பண்ணேன், அதை ஸ்டார்ட் பண்ணேன். ஆஃப்டர் டூ இயர்ஸ் தான் எனக்கு வந்து அதுல இருந்து ஒரு ஆரம்பத்துல எனக்கு ஒரு ஒன் தௌசண்ட் டூ தௌசண்ட் அப்படி வந்துச்சு. ஆனாலும் அப்போ அந்த இது முடிஞ்சிருச்சு, பேண்டமிக் முடிஞ்சு ஸ்கூல் போயிட்டோம். எங்க அம்மா சொன்னாங்க, இப்போ அவங்க இல்லை, யாரால உனக்கு அந்த புகழ் வந்ததோ அந்த பணத்தை நீ அவங்களுக்கு தான் செலவு பண்ணணும். உனக்கு தௌசண்ட் வந்தாலும் சரி, டூ தௌசண்ட் வந்தாலும் சரி, அது யாரால நீ இந்த இந்த இடத்துக்கு வந்திருக்கியோ அந்த பணம் நீ அவங்களுக்கு தான் போய் ஆகணும் அப்படின்னு சொன்னதுனால நிறைய விமர்சனங்கள் வந்தது. இவ யூடியூப்ல இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறா, அவ்வளோலாம் நமக்கு ஆக்சுவலி வரவே வராது. ஏன்னா நான் அந்த அளவுக்கு போடுறதுல சம்டைம்ஸ் தான் அது ரீச் ஆகும். மீறி போனா ஒரு two thousand, three thousand, four thousand to the extreme எனக்கு ஒரு எயிட் தௌசண்ட் அப்படி வந்திருக்கு. அந்த பணத்தெல்லாம் என்ன பண்ணிடுவேன், உடனே குழந்தைங்களுக்கு ஸ்லிப்பர்ஸ், ரெயின் கோட்ஸ், மற்றபடி விமர்சனங்களை நிறைய கடந்து வந்துட்டேன். ஸ்கூல்ல வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், என் கூடவே இருக்கிறவங்களா இருக்கட்டும், என்னோட ஃபேமிலியா இருக்கட்டும், நிறைய விமர்சனங்கள் எனக்கு வந்தது. பட் அதை எல்லாத்தையும் நான் தொடச்சி எறிஞ்சிட்டு நான் பண்ற ஒரே ஒரு விஷயம், என் குழந்தைங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்றதுக்காக நான் I am just going forward.
கம்ப்யூட்டரில் வந்து அவ்வளோவா எங்களுக்கு நாலேஜ் இல்லை. ஸோ கம்ப்யூட்டர் கிளாஸ் வரணும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஸ்கூலோட காம்பஸ் வந்து எல்லா நாளும் சுத்தமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. அது சுத்தம் பண்ணுறதுக்காக ஒரு குரூப் ரெடி பண்ணி அதுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, அது சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு குரூப் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் நான் இவங்ககிட்ட கோவப்பட்டதே இல்லை. ஏன்னா எப்பவுமே நான் யோசிப்பேன், குழந்தைங்க வந்து வெவ்வேறு சுச்சுவேஷன்லேருந்து வராங்க. இப்போ இங்கே வந்து தான் அவங்களுடைய நிறைய டைமும் எங்களோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. வீட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும். ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸு, நிறைய பிரச்சனைகள் இருக்கும்ல, அப்பா அம்மாவோட த்ரெட்டு. நம்மளே வந்து அப்பா அம்மா ஏதாவது பேசினாங்கன்னா நம்ம திருப்பி பேசுகிறோம், பேச முடியாத இயலாத சுச்சுவேஷன். அப்போ அவங்க சந்தோஷமாக இருக்கிற இடம்னா அவங்க ஒரு வீடியோல வராங்க அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதனால என்ன பண்ணுவேன், யாரெல்லாம் ஆர்வம் காமிக்கிறாங்கன்றது முன்னாடியே நான் எடுத்துருவேன். ஒரு கிளாஸ்க்கு போனா யாரெல்லாம் ஆர்வம் காமிக்கிறாங்க அப்படின்னு அவங்களெல்லாம் வந்து வச்சு அவங்கக்கிட்ட நான் வந்து மோஸ்ட்லி பேசி வச்சிருப்பேன். யாரெல்லாம் விருப்பம் இல்லாதவங்க, சில பேரண்ட்ஸ் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க, என் பொண்ணோட ஃபேஸ் வெளியே தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக. அப்படிப்பட்ட குழந்தைங்களெல்லாம் வந்து என்ன பண்ணுவேன்னா டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். இதனால வந்து குழந்தைங்களே எழுதி வச்சிருவாங்க. இப்போ என் கையில வந்து அடிபட்டுச்சு ஒரு அப்போ அவங்க இன்னைக்கு காலையில வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, இந்த நகை சுத்திக்கு என்ன இங்கிலீஷ்ல, நீங்க இன்னும் அதை சொல்லவே இல்லை. அப்ப நான் ஒண்ணு என்ன சொன்னேன், இது உன்னோட டாஸ்க், இனிமே நீ வந்து அதை எனக்கு கண்டுபிடிச்சிட்டு சொல்லு. இப்படி ரெண்டு கேட்டேன். அதே மாதிரி ரெட்டை விரலுக்கு, நாக்கு பிளவுபட்ட நாக்கு, இந்த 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 இடம், இது இந்த மாதிரி ஒன்று, இதுக்கெல்லாம் என்ன எனக்கு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி டாஸ்க் எல்லாம் அவங்க கிட்டே கொடுத்து நம்ம வந்து இதெல்லாம் நீ கண்டுபிடிச்சிட்டு வானா அவங்க வந்து அதை கண்டுபிடிச்சிட்டு வந்து அதை வச்சு நான் என்ன பண்ணுவேன், ஒரு வீடியோ பண்ணிடுவேன்.
எனக்கு ஒரு டவுட்டு, ஒவ்வொருத்தருக்கு கையில காலெல்லாம் எக்ஸ்ட்ரா ஒரு விரல் வரல மிஸ், அது பேர் என்ன இங்கிலீஷ்ல?
என்ன டவுட்டு? கையிலையும் கால்லையும் எக்ஸ்ட்ரா ஒரு விரல் இருக்கு, அது பேரா பாலிடாக்டில்.
பாலி பாலி.
அது பேர் என்னது? பாலிடாக்டில். ஒரு எக்ஸ்ட்ரா க்ரோத். இப்ப கூட காலையில வந்து ஒரு பையன் வந்து மிஸ் அட்ராஷியஸ்னா என்ன மிஸ் அப்படின்னு வந்து என்ன கேட்டான். அவன் வந்து இந்த கமலோட படத்தை ஒண்ணுல ஒண்ணு வரும். அப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப அட்வான்ஸ்ட் இங்கிலீஷ் தான். இப்படி நிறைய வார்த்தைகளை கத்துக்கிறதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஆங்கிலேயர்கள் போனதுக்கு அப்புறம் அவங்களோட எஜுகேஷன் சிஸ்டமும் நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டமும் அப்படியே அப்ரப்ட்லி வந்து சேஞ்ச் ஆகுதுதான். ஆனா பள்ளி குழந்தைங்களுக்காக செய்ய வேண்டிய, நான் தமிழக அரசுக்கு வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, கண்டிப்பா ஆங்கில அறிவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து பிளஸ் டூ வரைக்கும் நம்ம தமிழ் மீடியத்திலேயே படிச்சாலும் ஹையர் எஜுகேஷன் எல்லாமே இங்கிலீஷ்ல தான் இருக்கு. அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப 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 கஷ்டம். இப்ப இந்த மாதிரி மலைவாழ் மக்கள் எப்படி போய் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க, அதை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிப்பாங்க? அதனால என்ன பண்ணான்னா ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்குன்னு சொல்லிட்டு தனியா ஒரு ஆசிரியரும், அதே போல மக்களோட இந்த பொ இவங்களுடைய மனநலத்துக்காக உளவியல் ரீதியான அவங்களுக்கு ஒரு கவுன்சிலரும் போட்டா அவங்கள ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ணா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்றத என்னுடைய ஒரு மிக நீண்ட நாள் ஆசை. இதை வந்து தமிழக அரசு நிறைவேற்றி வச்சா நாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவோம். நாங்க மட்டும் இல்லை, ஆசிரியர்கள் சார்பாக இது தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையாவே வைக்கிறேன். கமல் படம் பாத்தீங்க நேத்து? ஆமா, நான் கூட கேட்டிருக்கேன். அட்ராஷியஸ். ஆமா, அட்ராஷியஸ். ஆஹ் அதுக்கு
அதுக்கு மீனிங் என்ன?
அட்ராஷியஸ்னா கேவலமா இருக்கு, நல்லாவே இல்லை ஆஹ் அப்படின்னு ஒரு விஷயத்த சிச்சி ரொம்ப அசிங்கமா இருக்குன்னு சொல்றோம்ல, அதுக்கு it's atrocious அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது?
Atrocious.
It's atrocious.
Atrocious.
மிஸ் வந்ததுலேருந்து எங்களுக்கு தெரியாத நிறையா வார்த்தைங்க கற்றுக் கொடுத்தாங்க.
பாடத்தை தவிர மற்ற விஷயமும் சொல்லி தந்திருக்காங்க.
அடுத்து வந்து யார் யார்கிட்ட எப்படி பழகணும், எந்தெந்த இடத்துல எப்படி பேசணும் எல்லாம் சொல்லி தந்திருக்காங்க எங்கள் மிஸ்ஸு.
இல்லை, இது வரைக்கும் என்னுடைய கூட வேலை செய்கிற ஆசிரியர்கள் கிட்டேருந்து எந்த ஒரு சப்போர்ட்டோ மோட்டிவேஷனோ இல்லை இதை நீ நல்லா பண்ணியிருக்கன்ற ஒரு என்கரேஜ்மெண்ட்டோ ஃபீட்பேக்கோ இது வரைக்கும் எதுவுமே வந்ததே கிடையாது. ஃப்ரம் the beginning பப்ளிக்லேருந்து எனக்கு நான் இவ்வளோ நல்லா பண்ணுறேன் அப்படின்ற விஷயமே எனக்கு பப்ளிக்லாம் சொல்கிறது, பேரண்ட்ஸ் சொல்கிறது, இது மூலமாக தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓ, இந்த அளவுக்கு ரீச் ஆகுதா. நேற்று ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு இருந்தோம், எங்கே from on the way to Salem from Chennai. அப்போ மன்னான்னு ஒரு ஹோட்டலில், அந்த ஹோட்டலில் ஒரு ஒருத்தவங்க ஓடி வந்து பேசினாங்க என்கிட்ட, இந்த மாதிரி உங்கள் வீடியோஸை நாங்கள் பார்க்குறோம், அது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பாண்டிச்சேரியில் ஹெட் ஆஃப் the ஒரு இன்ஸ்டியூஷன் சொல்லி அந்த அது ஹெட் ஆஃப் the institution. நான் வந்து அங்கே அந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப், எனக்கு உங்களோட வீடியோஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்தாங்க. இது வந்து இது மூலமாக நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன்னா, நம்ம கூட இருக்கவங்க மேபி அவங்க, நான் எப்படி அப்படின்னா, ஒருத்தவங்க நல்லா ஒரு அழகாக ஒரு ஷர்ட் போட்டிருந்தா, அது ஆண் ஆசிரியர் பெண் ஆசிரியர், ஒரு அழகாக ஷர்ட் போட்டிருந்தா, சார் ஷர்ட் சூப்பராக இருக்கு சார், எங்கே சார் வாங்குறீங்க அப்படின்னு கேட்பேன். அதே போல் ஆன் the வே நான் போயிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தவங்க அழகாக சாரி கட்டியிருந்தா கூட வண்டியை நிறுத்திட்டு உங்கள் சாரி ரொம்ப அழகாக இருக்குது, எங்கே வாங்குனீங்க? பாராட்டுக்கு மயங்காதவர்கள் யாருமே கிடையாது. நம்மளால என்ன முடியும், பாராட்டிட்டு தான் போகலாமே. அது நான் என்னோட இயல்பு. மற்றவர்கள் வந்து பாராட்டாம இருக்கிறது மேபி அவங்களோட இயல்பு. அதனால நான் எதையுமே இவங்க என்ன பாராட்டுங்கன்னு சொல்ல மாட்டேன், மோட்டிவேட் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். எனக்கும் குழந்தைங்களுக்கும் நடுவில் இருக்கிற அந்த உறவு எதுனாலையும் பாதிக்கப்படக்கூடாது. அதனால இந்த உறவை அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு போவேன். நாளுக்கு நாள் இன்னும் என்ன பண்ணலாம், இன்னும் எதெல்லாம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே தான் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போறேன்.